வெண்ணிலா, மணி 10ஆவது, இவ்வளோ லேட்டாவா வர்றது? கரெக்டாக 9:30க்கெல்லாம் உள்ளே இருக்கணும்.
Uncle sorry.
என்ன குரல் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கு?
ஆமாம் அங்கிள், புகழ் எனக்கு ஒரு மருந்து கொடுத்தாரு. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
எம்மா, அவன் அதை கொடுத்தா இதை கொடுத்தான்னு குடிச்சுக்கிட்டு ஒரேடியா தொண்டை கவிராம உங்க அப்பாவுக்கு நீ ஒரே பொண்ணு பாத்துக்க. இவன் ஒரு அரக்கு இருக்க. புகழ், அப்படி என்ன மருந்து நீ கொடுத்த எனக்கு சொல்லு. அதெல்லாம் உங்களுக்கு புரியாது அங்கிள். நான் உங்களுக்கு வீட்டுக்கு வாங்க, நான் அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். கிரு, என் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, வேண்டாத வேலையை பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு களங்கத்தை உண்டு பண்ணிடாத.
அங்கிள், அவரை திட்டாதீங்க. அவருக்கு அறிவு இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது.
Thank you, thank you Vennila. என்னமோ எனக்கு சரியா படலை. சரி போங்க, ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க.
புகழ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் குரல் இவ்வளோத்துக்கு மாறும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபுல்லாக என் குரல் எப்போ மாறும்?
மாறிரும் மாறிரும். இப்போ உனக்கு கிட்டத்தட்ட பனிமலர் பாட்டி குரல் மாதிரி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு நல்ல இனிமையான குரல் வந்துடும்.
Thank you so much Pugazh, thank you.
உங்க அப்பா எதுவும் சொன்னாரா குரல் மாறி இருக்குன்னு?
ஆமாம், எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு நைட் எங்கள் வீட்டில் ஒரு பார்ட்டி.
பார்ட்டிலாம் வேண்டாம், ஃபுல்லா மாறிட்டும் குரல், அப்புறமா கொடுங்க பார்ட்டி.
ஓகே புகழ், வாங்க ஆறாவது நம்பர் ரூம் பேஷண்ட் என்னன்னு போய் பார்ப்போம். கண்ணா பூச்சி ஏனாடா என் கண்ணோ நான் கண்ணாடி பொருள் போலாடா.
இப்பவே பாடிலாம் ட்ரைனிங் எடுக்க நடக்கட்டும் நடக்கட்டும். ஏய் பரட்ட, உன் தங்கச்சி என்ன 2 நாளா காலேஜுக்கே வரல?
அவளுக்கு காய்ச்சல், அதனால வரமாட்டேக்கா. கம்ப்யூட்டர் கிளாஸ் மட்டும் தான் வருவா.
ஐயோ அப்படியா? சரி, நான் கொடுத்த பழத்தெல்லாம் கொடுத்தியா?
கொடுத்தாச்சு சீனியர். அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, நல்லா இல்லைன்னு இருந்தா.
ஃப்ரூட்ஸ் பிடிக்காம யாராவது இருப்பாங்களா? உன் தங்கச்சி வித்தியாசமா இருக்கா.
ஆமா, அவளுக்கு ஃப்ரூட்ஸ்லாம் பிடிக்காது. அவளுக்கு ஏதாவது அறிவுபூர்வமா புக் வாங்கி கொடுத்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவளுக்கு புக்கு பிடிக்கணும், புக்கை சொல்லுதா. புக்கை வாங்கி இவ படிக்கலான்னு பார்க்க பயங்கரமான ஆளா இருக்கால.
ஓ, புக்கு ரொம்ப பிடிக்குமா? சரி சரி, அடுத்த வாட்டி புக்கு வாங்கி கொடுக்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ்ல வச்சு பார்க்க.
ஓகே சீனியர், நாங்க கிளம்புறோம்.
ஏன் நம்ம கொடுத்த ஃப்ரூட்ஸ் அவளுக்கு பிடிக்கல? ஆமாம், காலேஜ் பிள்ளைங்கனாலே டைரி மில்க் அந்த மாதிரி தானே கொடுத்தா பிடிக்கும். ஃப்ரூட்ஸ் எப்படி பிடிக்கும்? நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். சரி, சாயந்தரம் கேட்டுருவோம்.
ஐ, சீனியர் நிற்காரு.
சோனியா எங்க வா? பாருட்ட, நீ பின்னாடி போ.
இருக்கட்டும் சீனியர், எங்கள் அக்காவும் நிற்கட்டும். நான் உங்ககிட்ட தனியாக நின்று பேசுகிறத இந்த ஜான்சராணி அக்கா பார்த்தவொன்னே எங்கள் அம்மாட்ட போட்டு விட்டுருவாவ.
இந்த பிள்ளைகள கண்காணிக்கிறதே நமக்கு வேலையாக இருக்கப்பா. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் எனக்கு பத்த மாட்டுக்கு. முட்டைக்கண்ணை என்ன கண்ணை உருட்டி உருட்டி சின்னவட்ட பேசிகிட்டு இருக்கான்.
நேற்று பழம் கொடுத்து விட்டேனே, உனக்கு பிடிக்கலையாம அப்படியா?
அப்படிலாம் இல்லை சீனியர்.
உங்க அக்கா சொன்னாலே பிடிக்கலன்னு. நாங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். நீ ஏன் இப்படி பண்ணிட்ட?
கருகி போன பழத்தை தான் இவன் விரும்பி தும்பானா? அடக்கடவுளே. இல்லை சீனியர், எனக்கு அது பிடிக்காது.
நாங்களாம் குடும்பமா சாப்பிடுவோம். மூணு வேளை கொடுத்தா கூட சாப்பிட்ருவோம்.
காஞ்சி கருகருன்னு ஆனால் அந்த வாழைப்பழத்தை இவன் குடும்பமாக உட்காந்து தும்பான் போலயே. ரொம்ப வித்தியாசமாக இருக்கான்.
ஐயோ, நான் மாட்டிருவனும் பயமா இருக்கே.
வித்தியாசமா இருக்கியே நீ.
நான் வித்தியாசமாக இருக்கேன்னா காஞ்சி போன பழத்தை திங்கிற இவன் வித்தியாசமானவனான்னு எனக்கே தெரியல. ஆமாம் சீனியர், எனக்கு அது பிடிக்கல.
பிடிக்கலன்னு வேஸ்ட் பண்ணிட்டியோ?
நான் சாப்பிட்டேன் சீனியர்.
பாரு, உங்க அக்காவுக்கு தான் அதோட அருமை தெரிஞ்சிருக்கு.
எட்டி அந்த புழு வந்து வாழைப்பழத்தை நீ தின்னியோ? நடிக்க தானே சரி, நீ மாட்டுக்கு தானே போட்ட.
ஆமா டீ, நான் மாட்டுக்கு தான் போட்டேன். ஆனா சீனியர் மனசு வருத்தப்படும்ல, உன்னை ஏதாவது நினைச்சிடக்கூடாதுல, அதனால தான் அப்படி சொன்னேன்.
நீ நடுவில் ஸ்கோர் பண்ண பார்க்காத சரியா? ஆ, பேசாம இரி.
ஏன்டி இப்படி கோவப்படுத பல்ல கடிச்சிட்டு?
என்ன தங்கச்சிக்காரி பல்ல கடிச்சிட்டு அக்காவை நுள்ளி விடுற மாதிரி தெரியுது. இது ரெண்டும் சரியாவுல ஆளு. பரட்டை இருக்கு பாரு, பரட்டை உமையா இருந்து வேலையை செய்யும். சின்னவா கண்ணை உருட்டிக்கிட்டு மயக்குவ ஆட்களை.
சரி சீனியர், எங்களுக்கு நேரம் ஆயிட்டு, நாங்கள் கிளாஸ்க்கு போறோம். கம்ப்யூட்டர் கிளாஸ் ஆரம்பிச்சிடும்.
ஆ சரி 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 சோனியா, நெக்ஸ்ட் டைம் நல்ல கிஃப்டாக கொடுத்து விடுதேன்.
ஆ சரி சீனியர், இந்த மாதிரி பழம்லாம் கொடுத்து விடாதீங்க, அது ஒரு மாதிரி கொமட்டுது.
ஆ பழங்கள் பிடிக்காதுங்க. சரி ஓகே ரைட்.
கொடுத்தது ரெண்டு காஞ்சி போன புழு வந்த பழம். அதுக்கு இவன் கொடுக்குற பில்டப் இருக்கே. எப்பா இவன் நிஜமாலுமே பணக்காரனா இல்லை நடிக்கானான்னு தெரில.
எப்ப எப்படியோ தப்பிச்சாச்சு.
ஏன் பிள்ளைகளா கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போகாம தெருவில் நின்று என்ன பேச்சு? உங்க அம்மைக்கு வீடியோ எடுத்து அனுப்பிடுவேன்.
உங்ககிட்ட தான் ஃபோனே கிடையாதே, அப்புறம் என்ன, இந்த உள்ளதான் போக போகிறோம்.
இந்த தொப்பி போட்ட பையன் எப்போ பார்த்தாலும் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கானே, இவனுக்கு என்ன பிரச்சனை? டேய் தம்பி இங்க வா.
கண்ணு ரெண்டையும் பிடுங்கி தின்னுபிடுவேன். யார தம்பிங்க?
டேய் தம்பி இங்க வா. எதுக்கு எப்போ பார்த்தாலும் சோனியா பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்க? ஆ இங்க பாரு, நான் அவ காலேஜ் தான். ஏதாவது அவகிட்ட நோண்டுனேன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் எங்க ஏரியா பசங்களை கூட்டு வந்துடுவேன் பத்துக்க. ஒழுங்கா இருந்துக்க.
ஏ அம்மா, இவன் என்ன பேச்சு பேசுதான்? ஏன் முட்டைக்கண்ணா, நான் பொம்பளை ஆளு. என் பேர் ஜான்சிராணி. நான் அவங்க வீட்டில் வேலை செய்த வந்துக்கிட்டேன். என் மண்டை கட்டும் என் ட்ரெஸ்ஸையும் பார்த்து பையன் நினச்சிக்கிட்டு இருக்கியோ? நல்ல கதையாக இருக்க. மிரட்டு தானே நீ? ஏ
ஐயோ நீங்க பொண்ணா? சாரிக்கா.
இந்த அக்கா புக்கெல்லாம் வேண்டாம். கால் மீ மேடம். ஆமாம், அவங்க வீட்டில் நான் தான் எல்லாம். ஒழுங்கா இருந்துக்க.
ஓ சரி சரி.
முட்டைக்கண்ணா மோரையில் எழுதியிருக்கு பெரிய பணக்காரனு. அவனும் அவன் மூலியும். ஆஹ, இந்த ரெண்டாவது பிள்ளைய கொஞ்சம் மண்டையில் தட்டி வைக்கணும். சுவானியா சுவானியா சொக்க வைக்கும் சுவானியா, முட்டை கண்ணன் ஒந்தன் பின்னாலே வருகிறான். முட்டை கண்ணன் கண்களை பிடுங்க வேண்டும் பிடுங்க வேண்டும், பிடுங்கி பிடுங்கி அவனை அடிக்கணும்.
சுந்தரி மேடம், நிறைய ஒர்க் பெண்டிங்கில் இருக்குது. எப்படியாட்டும் இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடணும்.
பாபு சார், ஒரே நாள் எப்படி முடிக்க முடியும்?
இன்னைக்கு மட்டும் நம்ம முடிக்கலன்னா இந்த வாரம் சண்டே நமக்கு ஆஃபீஸ் வச்சிருவாரு. ஒரு நாள் தான் நம்மளே வீட்டில் சந்தோஷமாக கறிகிரி எடுத்து திங்க முடியும். அதுவும் ஆஃபீஸில் வந்து உட்கார முடியுமா?
அது எப்படி சண்டே வர முடியும்? நான்லாம் வரமாட்டேன்.
இப்படி எம்டிட்டு நம்ம பேச முடியுமா? அதில் கடை கடை இன்னைக்கு வேலையை முடிப்போம். ராணி மேடம், இன்னைக்கு கொஞ்சம் படபடன்னு முடிச்சிடலாமா எல்லா வேலையும்? ஆ, முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
ஹாய் காய்ஸ், என்ன பண்றீங்க?
ஆ சார், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண தான் வந்திருக்கேன்.
ஆ, சொல்லுங்க சார்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிட்டு. ரொம்ப வருஷம் கழிச்சு என் ஒய்ஃப் கன்சீவ் ஆயிருக்காங்க. அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஒரு சின்ன பார்ட்டி வச்சுருக்கோம். ஆஃபீஸில் உங்களெல்லாம் கூப்பிடணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நாளைக்கு ஈவினிங் நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியும் கூட்டு வாங்க.
ஒய்ஃபை கூட்டு வரலாமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஒய்ஃபு பிள்ளைகளு எல்லாரையும் கூட்டு வரலாம்.
என்ன கல்யாணம் ஆகல சார்? கல்யாணம் ஆகாதவங்க என்ன செய்யணும்?
கல்யாணம் ஆகாதவங்க உங்கள் வீட்டில் உள்ள அம்மா அப்பா யாரையாட்டும் கூட்டு வாங்க. தங்கச்சி யாருனாலும். நல்ல ஜாலியாக நாளைக்கு பார்ட்டி என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ, சரி சார்.
சரி, இப்போ வேலையை பாருங்க.
திடீர்னு நம்மளெல்லாம் பார்ட்டிக்கு கூப்பிடுதாரு, ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா, நீங்க நாளைக்கு நெட்டவள்ளியை கூட்டிட்டு வாங்க.
ஆமாம், நெட்டம்மாவையும் பாப்பாவையும் கூட்டு வரணும். நீங்கள் உங்கள் புருஷனை நாளைக்கு கூட்டு வருவீங்களா?
பாபு சார், அவனை கூப்பிடக்கூடாது பார்த்துக்கிடுங்க. சும்மாவே வேலைக்கு போக மாட்டான். இதுல இது கூட்டம் வந்தா நல்லா கடந்து ஆடுவான். தண்ணியை போட்டு ஆடுவான், தண்ணி வண்டி பையன்.
ஐயோ, அப்படியா? அப்போ உங்கள் பையனை மட்டும் கூப்பிட்டாங்க. லதா, நீங்கள் யாரை கூட்டு வருவீங்க? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனது சிங்கிள்ஸு.
இவளுக்கு தான் ஒரு குழந்தை இருக்கு, சிங்கிளுங்க. நான் யாரையுமே கூட்டு வர மாட்டேன். எங்க அம்மா ஒரு மாதிரி பட்டிக்காடு, இங்க வந்து வாயை பழந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் கூட்டே வர மாட்டேன், நான் தனியாக தான் வருவேன்.
நான் எங்கள் இளிச்ச மைனியை கூட்டு வருவேன்.
இளிச்ச மைனி புளிச்ச மைனி, இது என்ன பாரு.
சரி, உன் வேலையை பாரு.
ஏம்மா, ஏம்மா.
வெளியே போ, வெளியே போ, இங்க வரக்கூடாது, வெளியே போ.
தாத்தா, நான் இந்த வீட்டு பொண்ணு.
நீ ஒரு பேயி, நீ ஒரு பைத்தியம், வெளியே போ.
என்ன வண்டு முருகன் மாமா, அடி வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
மோனிசு பாட்டி.
ஏம்மா, தாத்தா என்னைய பேயிங்காரு.
அவர் லூசு தானடி, அப்படிதான் பேசுவாரு. இன்னும் உட்காரு, டேபிள்ல உட்காரு.
இவ கொண்டைய பிடிச்சு இழுக்கணும்.
இந்த கம்பை எடுத்துட்டு வாரேன். கை காலை வச்சுக்கிட்டு பேசாம எரியும்.
இவ மண்டியில பேன் ஓடுது.
ஆமா, ஓடுது. இவருக்கு கண் அப்படியே அங்கிருந்து இங்க வரைக்கும் தெரிஞ்சிரும். பேசாம இருந்தா சாக்லேட் வாங்கி தருவேன், இல்லைன்னா பேசாட்டிக்கு ரூம்ல போட்டு அடைச்சிருவேன்.
முனிசே, உன் புருஷன் என்ன செய்தாரு? வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஏம்மா, சிவா அன்னைக்கே ஊருக்கு போயிட்டாரு.
அப்படியா? சரி, அம்மா சொன்னதெல்லாம் கரெக்டா முடிச்சியா?
என்னது, அம்மா சொன்னதை முடிச்சியா?
வாட்டி ராணி, இன்னைக்கு நேரத்தோடி வந்துட்ட.
ஆமா இளிச்ச மைனி, இன்னைக்கு வேலை முடிஞ்சது, இந்த வாரேன். வாட்டி மொனிசு.
அதான் அன்னைக்கு பேசணும்ல, முதல்ல இரவு முடிஞ்சுதான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் முடிச்சு விட்ருப்பா.
இல்ல, அவரு அன்னைக்கு சாயந்தரமே ஊருக்கு போயிட்டாரு.
ஏன்டி, ஏன் அப்படி பண்ணதான் உன் புருஷன்?
தெரியலம்மா. நான் ரொம்ப நாளா வேண்டாம் வேண்டாம்னு இருந்ததால என் மேல எதுவும் கோவமான்னு தெரியல. எங்க அம்மா சொன்னாவன்னு சொன்னேன். அதுக்கு இல்ல, நான் ஊருக்கு போறேன்னு போயிட்டாரு.
எந்த ஆம்பளையும் இப்படி ஓட மாட்டான். உன் மேலதோ கோவத்துல தான் ஓடுதான்.
அதானே, அது என்ன அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான்? ஏட்டி, ஒழுங்கா குடும்பம் வாழுதீங்களா இல்லையா? ஆ? நீ ஒரு கரையில, அவன் ஒரு கரையில, என்னட்டி இது? காதலிச்சு கல்யாணம் பண்ணும் பண்ணா மட்டும் போதாது, வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும்.
இல்லம்மா, அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். என்ன பிரச்சனைன்னு தெரியல.
இளிச்ச மைனி, உன் மருமவனை கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் என்னன்னு பார்க்க சொல்லு.
சே, சும்மா இருட்டி. இவ ஒருத்தி, அப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. இங்கரு, அடுத்து எப்போ லீவுக்கு வாரானோ அன்னைக்கு எனக்கு சொல்லு. எப்படி சனி ஞாயிறு இருப்பாம்ல, அதில் ஒரு நாள் நான் நேரமும் குறித்து தருவோம். அதில் முடிச்சிரு, சொல்லிவிட்டேன். ஆமாம், இதுக்கு மேலே உடச்சி பேச முடியாது.
ஆமாம், காலாகாலத்தில் முடிச்சு விட்ரு. அப்புறம் ஒரு பிள்ளை இல்லை வேண்டாமா? ஆ, நீ ஒரு ஊர்லேயும் உன் புருஷன் ஒரு ஊர்லேயும் இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. ஏற்கனவே உன் மாமியார் ஒரு விளங்காத சிரிக்கி, கவனமாக இருந்துக்கோ.
சரி அத்தை.
இளிச்ச மைனி, எங்கள் ஆஃபீஸில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனா, நாளைக்கு எல்லாரையும் வீட்டில் இருந்து ஆள் கூட்டு வர சொல்லியிருக்காங்க. எனக்கு இருக்கிறது நீ தானே, வருவியா?
ஆ, வாரண்டி. எப்போ போனேன்னு சொல்லி, நானும் அவரும் வர முடிஞ்சா முடிசையும் கூட்டு வரேன்.
சாயந்தரம் தான், யாருனாலும் வரலாம். இந்த பின்னாடி இருக்கிற அந்த கிழவனை மட்டும் விட்டு போயிடுவோம், கேவலப்படுத்திடுவான், வேலையை விட்டே தூக்க வச்சிருவான். வீட்டில் எங்கேயாவது கெட்டி போட்டு போவோம்.
வா உண்டி, அப்படி பேசாத. ஒத்தையில கிடக்க மாட்டாரு டி, சத்தம் கொடுத்துட்டே இருப்பாரு. அப்போ நம்ம மட்டும் போவோம், அவர் வேணா இருப்பார் மேனேஜர்.
எல்லாரும் போவோம். கிழவனுக்கு ஒரு 15 சாக்லேட்டை கையில் கொடுத்து கெட்டி போட்டுருவோம்.
சாக்லேட் கொடுத்தா பேசாம கிடப்பாரு. டிவியையும் போட்டு விட்டு போவோம். சரியா? என்ன ஒரு 2 மணி நேரம் ஆகுமா?
அம்பட்டு நேரம் தான் ஆகும்.
சரி சரி சரி.
மகா சார் ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு, எடுக்கக்கூடாது. என்னை மட்டும் 10 நாள் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாரு.
இனியால் மேடம், எனக்கு அடிபட்டுட்டு.
ஐயோ மகா சார், என்னாச்சு?
பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டேன்.
அட கடவுளே, என்ன இப்படி ரத்தம் கொட்டுது? வாங்க, உள்ள வாங்க.
நீங்க தான் பேச மாட்டீங்களே, எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா?
ஐயோ மகா சார், பழி வாங்குறதுல இதுல என்ன இருக்கு? ஐயோ, என்னால் தாங்க முடியலையே. அட கடவுளே, இப்படி ரத்தம் கொட்டுதே, நான் என்ன செய்வேன்?
இனியால் மேடம், ஏன் அழுறீங்க?
தெரியல மகா சார், இப்படி ரத்தம் கொட்டுதே கடவுளே. இருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன். எப்படி மகா சார் அடிபட்டது?
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே வந்தேன், நீங்கள் எடுக்கல. அதையே யோசிச்சுட்டே இருந்தேன், நான் கீழே விழுந்துட்டேன்.
பைக் ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாதுன்னு தெரியாதா மகா சார்?
நீங்க ஏன் இனியால் அழுறீங்க? சின்ன அடிதான்.
தெரியல, எனக்கு ரொம்ப அழுகையா வருது. நான் உங்ககிட்ட பேசியிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது.
பரவாயில்ல இனியால் மேடம்.
என்ன மகா சார், தொடக்க தொடக்க காயமே வர மாட்டேக்கு.
சாசு தானே கொட்டியிருக்கேன், எப்படி காயம் வருது? ரத்தமே கிடையாது.
அட பாவி மகா சார், இது எல்லாம் டிராமாவா?
ஹஹஹஹா, உங்களை பேச வைக்கிறதுக்கு தான் அப்படி பண்ணேன். எப்படி நம்ம டிராமா?
இருங்க, கையில இருக்கிற கத்திரியை வச்சு கண்ணை குத்துறேன்.
ஐயோ இனியால், போதும். தயவு செஞ்சு இதுக்கு மேலே எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க.
அட பாவமே, இப்படி போய் சொல்றாரே. ஐயோ கடவுளே.
இனியால் மேடம், நீங்கள் எப்படி சிரிச்சுட்டு எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு அடிபட்டதும் நீங்கள் எவ்வளோ துடிச்சு போயிட்டீங்க.
இனிமே இந்த மாதிரி விளையாடாதீங்க மகா சார், ரொம்ப பயந்துட்டேன்.
நான் இனிமேல் உங்களை அவாய்ட் பண்ணவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நான் உங்களை வந்து பிரிஞ்சு போகவே மாட்டேன். நமக்குள்ள அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அப்படின்னா கை கொடுங்க. சாரி இனியால், உங்கள்கிட்ட பொய் சொல்லி விளையாண்டிட்டேன். இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன், உங்களை அவாய்ட் பண்ண மாட்டேன். எப்போவுமே உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் ரொம்ப மதிப்பேன். நீங்கள் எப்போவுமே என்கிட்ட பேசணும்.
நீங்கள் இனிமேல் இந்த அவாய்ட் பண்ணுறது, ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாமல் இருங்க. நான் எப்போவுமே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்ககிட்ட பேசுகிறதுக்கு டைமும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தான் அப்பப்போ கிறுக்கு பிடிச்சி ஓடுறீங்க.
இல்லை இல்லை, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் நல்லா மதிக்கிறேன். சரியா? இன்னைக்கு ஈவினிங் நம்ம காஃபி ஷாப் போகிறோம்.
மகா சார், ஏற்கனவே மணி 6 மணி ஆகுது. 7 o'clock நான் கிளினிக் அடைச்சிட்டு வீட்டுக்கு போகணும். அப்பா தேடுவார். அதனால நாளைக்கு பார்க்கலாம்.
சரி, நாளைக்கு அப்போது நம்ம 5 மணிக்கெல்லாம் காஃபி ஷாப் போயிடணும், சரியா?
ஆ சரி.
இப்போ நான் கிளம்புறேன். ஃபோன் பண்ணுவேன், எடுக்கணும்.
<laughs> சரி சரி.
எனக்கு அடிபட்டது எப்படி துடிச்சு போயிட்டாங்க, எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க.
என்னன்னே தெரியலை, இவர் மேலே ஒரு இனம் புரியாத பாசம். இவருக்கு அடிபட்டதும் என்ன அறியாமலே அப்படி ஒரு கண்ணீர்.
தர்சினி சொன்னது உண்மையா இருக்குமோ? சே சே, அப்படிலாம் இருக்காது. இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்.
இது ஃப்ரெண்ட்ஷிப்பா அதுக்கும் மேலேயான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அம்மா என்னடா நான் புகழை தான் கல்யாணம் பண்ணணும்னு சத்தியம் வாங்கிட்டு செத்துருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலை. அது மட்டும் இல்லாமல் மகாராஜன் டாக்டரும் கிடையாது. எங்கள் அப்பா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் அவர் டாக்டராக தான் இருக்கணும்னு நினைப்பார்.